நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற Chicken Fried Rice வீட்லேயே நல்லா ஹெல்த்தியாக வெஜிடபிள்ஸ்லாம் அதிகமாக போட்டு நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து எலும்பு இல்லாமல் 300 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். இதை போல் கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சமாக லெமன் ஜூஸ், ஒரு முட்டை. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. இப்போ ஒரு கடாயில் சிக்கன் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு நல்லா சூடாகணும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுருங்க, ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விடுங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் எடுத்துடலாம். இதே போல் இருக்கிற சிக்கன்லாம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாமா. பாத்திரம் நல்லா சூடானதும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் 10 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் பொடியை நறுக்குனா 2 பச்சை மிளகாய், நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் சேர்த்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே 100 கிராம் பீன்ஸ் எடுத்துருக்கேன். கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 1 கப் அளவுக்கு. கூடவே 1 கப் அளவுக்கு நீள நீளமாக கட் பண்ண கேரட்டு. இது ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் வந்து பீன்ஸ் கேரட்டு பொடியாக வேணுன்னா கூட நறுக்கி சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேன், நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு 100 கிராம் கோஸ் எடுத்திருக்கேன், இதே போல் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்காதீங்க, ஓரளவுக்கு வதக்கினா போதும். நம்ம சேர்த்துருக்க வெஜிடபிள்ஸோட பச்சை வாசனை போனால் போதும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் இப்படி சைடாக இப்படி தள்ளிடுங்க. நடுவில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து 3 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எத்தனை முட்டை தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். முட்டைக்கு மேலே கொஞ்சமாக உப்பும் மிளகுத்தூளும் சேர்த்துக்குங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், உடனே திருப்பாதீங்க. முட்டை சேர்த்து இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே பெரட்டி பெரட்டி போட்டு வேக விடலாம். ரெண்டு பக்கமும் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துடணும். இப்போ வந்து இதை நல்லா கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து எல்லாம் ஒன்றா சேர்த்துடலாம்.
இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இது கூடவே இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. வெஜிடபிள்ஸில் உப்பு அதிகமாக ஏறக்கூடாது. அதே போல் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நான் ரைஸ் வடித்து வச்சுருக்கேன். பாஸ்மதி வந்து நல்லா உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர். நம்ம வந்து ஏற்கனவே வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இது கூடவே நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் கூடவே ஒரு 1/4 கைப்பிடி அளவுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன், வெங்காயத்தாள். உங்களுக்கு சப்போஸ் வெங்காயத்தாள் இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. ரைஸ் வந்து உடையாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் ரைஸ் கிளறும் போது இப்படி தூக்கி தூக்கி இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உடையாமல் இருக்கும். அதே போல் கரண்டி வந்து நல்லா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கணும். அவ்வளோதாம்மா. நல்ல ஒரு டேஸ்டான ரொம்பவே சூப்பரான Chicken Fried Rice ready. இதே போல் Chicken Fried Rice நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.